வாழ்த்தவாக. நம்ம இப்போ நம்மளை சுத்தி நிறைய பிரச்சனைகள் ஆலயம் சார்பா வரதை பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமா முருகன் கோயில், இப்ப நடந்துட்டு இருக்க திருப்பரங்குன்றம், இதுக்கு முன்னாடி நடந்த சின்னமலை முருகன் கோயிலுக்கான பிரச்சனை, அதுக்கப்புறம் திருச்செந்தூர்ல நடந்தது, பழனியில நடந்தது, இந்த மாதிரி முருகனை ட்ரிகர் பண்ற நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா திருப்பரங்குன்றத்துல நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனை எல்லாருக்கும் அந்த மலை, அதுல இருக்க முருகன் கோயில் தெரியும். அதுக்கு மேல இருக்க ஜீவ சமாதி, சித்தர்களுடைய ஜீவ சமாதி வந்து யாருக்கும் தெரியாது. அங்க இருக்க சித்தர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மச்சமுனி. அவர் இன்னும் ஒரு வெள்ளை மீன் ரூபத்துல அங்க இருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. மக்கள் அங்க போய் அவருக்கு வந்து நெல் போடுறது, தயிர் ஊத்துறதுன்னு இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப்பவுமே கடவுளை பகைச்சிக்கிறது வேற, சித்தர்களை பகைச்சிக்கிறது வேற. சித்தர்களை பகைச்சிக்கிட்டா அதுக்கான பதில் உடனே கிடைக்கும். ஏற்கனவே நம்ம வந்து பல பதிவுகள்ல சொல்லியிருந்தோம் சித்தர்கள் ஆட்சி வரப்போகுது அப்படின்னு. இந்த மச்சமுனி அப்படிங்கிறவர் மீனை குறிக்குது. மீன் இந்த பூலோகத்துல முதல்ல வந்த உயிரினமா கருதப்படுது. அதனாலதான் மகாவிஷ்ணுவுமே வந்து மச்சாவதாரம் அப்படின்னு முதல்ல எடுத்திருப்பாரு. இது எதை குறிக்குது அப்படின்னா, எங்களுக்கு வந்த வாக்கின்படி சித்தர்களுடைய ஆட்சி, அவங்களுடைய வருகை ஆரம்பமாகுது. அது மச்சமுனியில இருந்து தொடங்குது அப்படிங்கிறது இந்த சம்பவம் மூலியமா தெரிய வருது. கரெக்டா ஈராறு வருடங்கள், அதாவது பன்னிரெண்டு வருடங்கள்ல சித்தர்களுடைய ஆட்சி இந்த பூமிக்கு வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு பதிவாவே நம்ம இங்க கொடுக்குறோம். குறிப்பிட்டு இந்த பிரச்சனை இப்ப ஏன் வருது? நம்ம சித்தர்கள் ஆட்சி, மச்சமுனி இதெல்லாம் பார்த்தோம். ஏன் இப்ப வந்து இந்த பிரச்சனை வருது? இங்க வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து ஓடிட்டு இருக்கு. அதுல இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக தான் இந்த பிரச்சனை மெயினா வந்து இப்போ மேல எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல மச்சமுனி சித்தரோட ஜீவ சமாதி, இந்த ஆலயம் அப்படிங்கிறது ரொம்ப காலமாவே இருக்கு. இப்ப திடீர்னு வந்து இவங்க எதுக்கு இந்த பிரச்சனையை எடுக்கணும்? அதுவும் வந்து ஒரு ஆடை பலி கொடுப்பேன், கோழியை பலி கொடுப்பேன்னு எதுக்கு எடுக்கணும்? இந்த ரெண்டுமே வந்து முருகனுடைய வாகனமா கருதப்படுது. இது நிறைய சமூக விரோதிகளாக மக்களுடைய மனசை திசை திருப்புவதற்காக செய்யப்பட்ட சூழ்ச்சியா தான் நான் பாக்குறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முருகனை அதிகப்படியான கோபத்துக்கும் அவருடைய பக்தர்களை கோபத்துக்கும் உள்ளாக்குற மாதிரி தான் இப்ப சம்பவங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்ப கடைசியா வந்து அது சித்தர்கள் வரைக்கும் போயிருக்கு. முருகன் பொறுமையா இருந்தாலும் சித்தர்கள் வந்து பொறுமையா இருக்க மாட்டாங்க. இதுக்கான பலன், இதற்கான பதில் விரைவில் வரும். மச்சமுனி மூலியமா சித்தர்களுடைய ஆட்சி பூமிக்கு வருவது உறுதி. நன்றி, வணக்கம். உய்வாழ்த்த வாழ்க.